வணக்கம். இன்று நம் வீடியோவில் பொங்கல் வைக்கும்போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பார்க்கவும். என்ன செய்ய வேண்டும்? முதலில் வீட்டை சுத்தப்படுத்துங்கள். பொங்கல் வைக்கும் இடம் குறிப்பாக சுத்தமாக ஒழுங்காக இருக்க வேண்டும். சுத்தம் என்பது ஆன்மீக சுத்தத்தையும் குறிக்கும். வீட்டு வாசலில் கோலமிடுங்கள். வீட்டு வாசலில் மட்டுமல்லாமல் பொங்கல் வைக்கும் இடத்திலும் கோலம் போட வேண்டும். கிழக்கு அல்லது வடகிழக்கு திசை நோக்கி பொங்கல் வைப்பது சிறப்பானது. இது நேர்மறை ஆற்றலை உள்வாங்கும் திசை என்று நம்பப்படுகிறது. புதிய அரிசி, புதிய பால், வெல்லம் போன்றவற்றை பயன்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இது நம் வயல்களில் கிடைத்த புதிய விஷயங்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக காட்டுகிறது. பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி பொங்கும் தருணத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அந்த நேரத்தில் வீட்டில் உள்ள அனைவரும் அருகில் இருந்தால் நல்லது. இது குடும்ப ஒருமைப்பாட்டை குறிக்கிறது. பொங்கலுக்கு பிறகு மாடுகளுக்கு, காகங்களுக்கு, நாய்களுக்கு சிறிது உணவு கொடுத்தால் நல்லது. எல்லா உயிர்களும் இணைந்து வாழ வேண்டும் என்பதன் அடையாளம் இது. வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். விழாவின் உண்மையான அர்த்தம் இதுவே. அனைவரும் ஒன்றாக அம அமர்ந்து உணவருந்துங்கள். இப்போது செய்யக்கூடாதது: கோபம், சண்டை, தகராறு இவை பொங்கல் நாளில் தவிர்க்கப்பட வேண்டும். வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் வரவேற்பு செய்யும் நாள். பொங்கல் வைக்கும் இடத்தை அலட்சியமாக அசுத்தமாக வைக்கக்கூடாது. அடுப்பை சுற்றி குப்பை, பழைய பொருட்கள் இருக்கக்கூடாது. பால் பொங்கும் தருணத்தில் பாத்திரத்தை மூடிவிடக்கூடாது. அது வளர்ச்சிக்கு தடையாக கருதப்படுகிறது. பொங்கும் போது திறந்த மனதோடு வரவேற்பது நல்லது. ஒருவரை அவமதிப்பதோ, ஏளனமாக பேசுவதோ, அவர்களின் உழைப்பை குறைத்து மதிப்பிடுவதோ இந்நாளில் செய்யக்கூடாது. இந்த நாள் உழைப்புக்கு நன்றி சொல்லும் நாள். அதிகமாக வீண் செலவு செய்து பின்னர் வருந்தும்படியாக கடனெடுத்து பொங்கல் கொண்டாட வேண்டாம். எளிமையான கொண்டாட்டமே உண்மையான பொங்கல். உணவை வீணாக்கக்கூடாது. நன்றி உணர்வுடன் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். நண்பர்களே, பொங்கல் என்பது மகிழ்ச்சி மட்டுமல்ல, ஒழுக்கமும் ஒற்றுமையும் நன்றியும் சேர்ந்த கலந்த திருநாள். நாம் எப்படி கொண்டாடுகிறோம் என்பதில்தான் உண்மையான பொங்கல் இருக்கிறது. நன்றி. அனைவருக்கும் இனிய தமிழரின் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.